கேலண்டர் எடுத்து பார்த்தேன். என்னோடய ராசிக்கு பார்த்தீங்கன்னா வெற்றின்னு போட்டிருந்தாங்களா. சரி ஓகே, சாயங்காலத்துக்குலாம் ஏதாவது வெற்றிகரமாக நமக்கு நடக்கும்னு பார்த்தேன். ஒன்றுமே ஆகலை. வேறு இந்த வெற்றிங்கிறத நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏதாவது நம்ம ஒரு காரியத்தை வெற்றியாக ஆக்கிடணுமே அப்படின்னு மனசுக்குள்ளே கடந்து துடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. எதை செய்யலாம் எதை செய்யலான்னு பார்க்கும்போது சாயங்காலம் வாங்கிட்டு வந்த மல்லிகைப்பூ பார்த்தீங்கன்னா கட்டாமலே இருந்துச்சு. முதல்ல அதை கட்டி முடிச்சிருன்னு சொல்லிட்டு கட்டிட்டு என் பெரிய பொண்ணை கூப்பிட்டு கிச்சன் பொறுப்பை வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன் மகாராணின்னு சொல்லிவிட்டு, நைட்டு சாப்பாடு மட்டும் நீங்கள் தேடிடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். என் பொண்ணு ஃபஸ்ட்டு என்னைய சைடு வாக்கில் பார்த்துச்சு. நீ சைடாக பார்த்தாலும் சரி எப்படி பார்த்தாலும் சரி மகாராணிக்கு கொடுத்த பொறுப்பு வாபஸ் பட வாங்க மாட்டாதுன்னு சொல்லிட்டேன். உடனே சரி என் பொண்ணு எந்திரிச்சு போயிட்டு இட்லியை வச்சுட்டு தேங்காய் சட்னி வச்சிருச்சு. என்னத்தை தான் சாப்பிட்டாலும் இந்த தேங்காய் சட்னி மேலே உள்ள க்ரஷ் மட்டும் போகவே மாட்டேங்குது. நல்லா உப்பு போட்டு கலக்கிட்டு குடிச்சு பார்த்தேன், சட்னி ரொம்ப அருமைப்பா அப்படின்னு. அதோட சிரிச்சிச்சு. சரி ஓகே, அப்படியே நமக்கு ஒரு 6 இட்லியை போடு அப்படின்னு போட்டுட்டு ஆளுக்கு 3 3 வச்சு ஒரே தட்டில் வச்சு சாப்பிட்டு முழுங்கிட்ட பார்த்துக்கங்க.